Welcome to U N kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி கேழ்வரகு புட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குறது கேழ்வரகு, அது தண்ணியில் ஊற வச்சுருக்காங்க. ஸோ ஏறக்குறைய ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே அது ஊறி இருக்குது தண்ணியில். அதை எடுத்து காய வச்சு அதை பவுடர் ஆக்க போகிறாங்க. அரிசியில் செய்கிற புட்டாக இருந்தாலும் கேழ்வரகுல செய்கிற புட்டாக இருந்தாலும் இந்த மாவு முதல்ல தயார் பண்ணுறது ப்ராப்பராக தயார் பண்ணணும். அரிசியில் நீங்கள் வந்து புட்டு தயார் பண்ணணும் அப்படின்னாக்கா மாவு பச்சரிசி அப்படின்னு கடையில் கேட்டு வாங்கணும். அதையும் இதே மாதிரி தான் ஊற வைக்கணும். இதுதான் ப்ராசஸ். இப்போ ஊற வச்ச கேழ்வரகுல தண்ணியெல்லாம் கொட்டிட்டு அது தண்ணி ஃபுல்லாக ட்ரெயின் ஆகிறதுக்காக இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் அந்த கேழ்வரகை கொட்டி வச்சுருக்கோம். கேழ்வரகுல சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. அதனால் அது இடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா காய வச்சுக்கணும். இந்த மாதிரி வடிகட்டியில் நல்லா பரப்பி விட்ருக்கேன் அந்த கேழ்வரகை. ஸோ உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு ட்ரை ஆகிடும். ஸோ இப்போ கேழ்வரகை ஒரு டர்க்கி டவலில் நல்லா பரப்பி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஃபேன் காற்றுல நிழலாக இருக்கிற இடத்துல காய வைக்கணும். அந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் காய வச்சுருக்கேன். இப்போ அந்த காஞ்ச புட்டு மாவை ஒரு மிக்சர் கிரைண்டரில் போட்டு அரைக்க போகிறோம். அந்த கேழ்வரகு காஞ்சிருந்தாலும் அதை கையால் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் காஞ்சதுக்கப்புறம் அதில் லேசாக ஈரம் இருக்கும். ஸோ அது வந்து அந்த மாதிரி தான் இருக்கணும், மாய்ஸ்டாக இருக்கணும். அந்த ஸ்டேஜில் எடுத்து அதை அரைக்க போகிறோம். இப்போ மாவை அரைச்சாச்சு. ஒரு ஐம்பத்தஞ்சு செகண்டு இதை அரைச்சிருப்பாங்க. அதை அரைச்ச உடனே அந்த வந்து மாவு இன்னும் கோர்ஸாக இருக்குது, திரி திரியாக இருக்குது, ஃபுல்லாக மாவு ஆகலை. ஸோ அந்த ஸ்டேஜில் எடுத்துடும். அடுத்தது நம்ம அரைச்ச மாவை நல்லா வறுத்துக்கணும். ஸோ ஒரு பேனில் அந்த மாவை போட்டு அது வந்து நல்லா சூடு ஏறுற வரைக்கும் வறுத்தா போதும். ஸோ அதுதான் இதுக்கு பதம். நல்லா சூடாயிடுச்சுன்னா அது மாய்ஸ்சர் போயிட்டு அந்த மாவை தொட்டு பார்த்தீங்கனாலே அந்த மாய்ஸ்சர் இல்லாமல் இருக்கும். இப்போ மாவு சரியான பதத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஸ்ட்டு, இந்த மாதிரி பேனை வந்து மூவ் பண்ணிங்க அப்படின்னாக்கா மாவு அதில் ஃப்ரீயாக மூவ் ஆகும். இப்போ மாவு ஈரமாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஃப்ரீயாக மூவ் ஆகாது. மாவு இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் அதை ஆற வச்சுட்டு அது ஒரு தடவை நல்லா சலிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ரவுண்டு சலிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு புட்டு மாவு ரெடி ஆகிடும். இப்போ பச்சரிசி மாவில் புட்டு பண்ணுறதுக்கும் இதே தான் ப்ராசஸ். இப்போ புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. அதில் முதல்ல தேவையான அளவு உப்பு போட்டு அதை கலந்துக்கணும்.
இப்போ உப்பு போட்டாச்சு. அதில் அதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாவில் இப்போ லூக்வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான தண்ணி தெளித்து விட்டு அந்த மாவை அந்த தண்ணியில் பிசையணும். பிசைகிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும், எக்கச்சக்கமாக தண்ணி தெளிக்கக்கூடாது. அது தண்ணி தெளிக்கிற பதம் என்ன அப்படின்னாக்கா, அந்த தண்ணி தெளிக்கிறது தெளிக்கிறப்பயே அது பிடிக்கணும். பிடிச்சாக்கா அந்த மாவு வந்து கையில் பிடிக்க வரணும். அப்புறம் அப்படியே உதுத்து விட்டாக்கா மாவாக உதிர்ந்துடணும். அதுதான் பதம். சுமார் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு இது கலந்து மாவை இப்போ பிடிச்சாக்கா பிடிக்க வருது, உதுத்து விட்டாக்கா மாவாக உதிர்ந்துடுது. ஸோ இதுதான் பதம். இதை வந்து அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் சோக்காக விடணும். இது வந்து புட்டு மேக்கர். புட்டு மேக்கர்னு கேட்டிங்கனாலே கடையில் கிடைக்கும். ஸோ இந்த பாட்டமில் இருக்கிற வெசலில் உள்ளே தண்ணி ஊற்றி அதில் ஸ்டீம் வர வைக்கணும். இதுக்கு டாப் ஒன்று இருக்கும், அதில் தான் புட்டு செய்கிறது. புட்டு மேக்கரோட பாட்டம் அது மேலே வந்து அதோட டாப் அசம்பிள் பண்ணிட்டோம். இந்த டாப் வந்து ஒரு டியூப் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே தான் நம்ம புட்டு செய்யணும். கீழே இருக்கிறதுல ஸ்டீம் க்ரியேட் ஆகி அந்த புட்டு குழல் வழியாக மேலே போய் அந்த புட்டை குக் பண்ணிவிட்டு மேலே ஸ்டீம் வெளியில் வர்றப்ப புட்டு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த புட்டு குழலில் முதல்ல ஒரு பாட்டம் பிளேட் இருக்கும். அந்த பாட்டம் பிளேட்டை உள்ளே ஹரிசான்டலாக சீட் ஆகிற மாதிரி உள்ளே போடணும். ஸோ இந்த மாதிரி ஹரிசான்டலாக அது வந்து உள்ளே சீட் ஆகணும். இப்போ புட்டு மேக்கரில் புட்டு செய்கிறதுக்கு முன்னாடி மேலே இருக்கிற புட்டு குழலில் பாட்டம் பிளேட் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒயிட் கலர் நல்லா க்ளீன் துணி, ஈரமான துணி எடுத்து அதை ஒரு கிராஸ் மாதிரி போட்டிருக்கு. ஒரு பக்கம் இந்த இந்த மாதிரி ஒரு ஓரியன்டேஷனில் துணி போட்டிருக்காங்க, இன்னொரு பக்கம் இந்த ஓரியன்டேஷனில் துணி போட்டிருக்காங்க. அதை உள்ள கீழ் வரைக்கும் தள்ளி விட்டுறோம். இப்போ புட்டு குழலை ஃபில்லப் பண்ண போகிறோம். முதல்ல ஒரு லேயர் தேங்காய் துருவல் போடணும் கீழே. அதுக்கப்புறம் ஒரு லேயர் வந்து மாவு, புட்டு மாவு. நம்ம உப்பு போட்டு தண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி சோக் பண்ணி வச்சுருக்கிற மாவு. அதுக்கப்புறம் இன்னொரு லேயர் தேங்காய் துருவல். அதுக்கப்புறம் இன்னொரு லேயர் புட்டு மாவு. ஃபைனலாக ஒரு லேயர் தேங்காய் துருவல்.
அதை போட்டு அந்த மூடி வச்சு மூடிடணும். இப்போ நம்ம புட்டு மேக்கர் பாட்டமில் தண்ணி வச்சு அதை ஹீட் பண்ணி அது கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது கொதித்து மேலே ஸ்டீம் வர ஆரம்பிக்கிறப்ப அந்த புட்டு குழல் எடுத்து அது மேலே ஃபிக்ஸ் பண்ணிடணும். இப்போ தண்ணி கொதித்து நல்லா மேலே ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது மேலே இப்போ அந்த புட்டு குழாயை ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ ஃபிக்ஸ் பண்ணாக்கா கீழே இருக்கிற ஸ்டீம் உள்ளே அந்த டியூபுக்குள்ளே போகும். இன்னும் மேலே நமக்கு ஸ்டீம் வர ஆரம்பிக்கல. புட்டு வெந்த உடனே மேலேருந்து ஸ்டீம் வரும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம்தான் ஆயிருக்கும். மேலே நல்லா ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டீம் வந்தாக்கா புட்டு உள்ளே குக் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ புட்டு குழலை எடுத்துடலாம். இப்போ அந்த புட்டு குழல் வந்து வெளியில் எடுத்து அதில் மூடி ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ அந்த துணியை வெளியில் இழுத்துட்டு அதை அப்படியே புல் பண்ணிட்டாக்கா நமக்கு புட்டு வெளியில் வந்துடும். ஸோ நமக்கு கேழ்வரகு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது நம்மளுடைய கேழ்வரகு புட்டு. ரொம்ப லைட்டாக இருக்கும். டயபெட்டிக்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இது low glycemic, but at the same time provides lot of energy. So இதை வந்து வெல்லம் போட்டு சாப்பிடுவாங்க, இல்லை தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடுவாங்க, இல்லைன்னா கடலைக்கறி போட்டு சாப்பிடுவாங்க. கடலைக்கறி செய்கிறது எப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.